அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பது என்னவென்றால், மஞ்சள் நிற வெயில். சிறுமி மாயா அரண்மனையில் விளையாடிக் கொண்டிருக்கிறாள். அவள் பின்வாசலில் ஓடுகிறாள். திடீரென அவளுடைய அம்மா கருப்பு உடை, பெரிய குங்குமம் அணிந்து அவளை அழைக்கிறாள். அம்மா கூறுகிறாள், மாயா, மழை வரப்போகுது, பூஜைக்கு நேரமாச்சு, உள்ளே வா என்று. மாயா உள்ளே செல்கிறாள். பூஜை அறையில் ஒன்பது நெருப்பு கோழிகள் வட்டமாக படுக்க வைக்கப்பட்டிருந்தது. இறந்த குழந்தைகள் போல் துணிகளால் செய்யப்பட்ட பொம்மை அங்கு வைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் ஒரு ஸ்டார் கோலத்தின் மத்தியில் மாயாவை உட்கார சொன்னால் அம்மா மிரட்டும் தோணியில், நீ இப்ப உயிரோட இருக்க, பூஜை முடிஞ்சதும் தேவதையா பிறப்ப என கூறுகிறாள் அம்மா. மாயா அழுகிறாள். அப்போது அந்த அறையில் வெளிச்சம் இல்லாமல் முழுவதும் கருப்பாகிறது. திடீரென மாயாவின் கண்கள் உறையும் நிலைக்கு சென்றது. கடைசியாக மாயா கூறுகிறாள், நான் உயிருடன் இருப்பேனா என மாயா கூறுகிறாள். ஆனால் பல்லவி அருகே உள்ள சுவரில் சில வரிகள் எழுதுகிறாள். மாரிமுத்து பல்லவி முகத்தில் தண்ணீர் தெளிக்க நினைக்கின்றான். ஆனால் பல்லவி அருகே உள்ள சுவரில் சில வரிகள் எழுதுகிறாள். அந்த சுவற்றில் என்ன எழுதப்படுகிறாள் என்றால், மாயா இன்னும் உள்ளே இருக்கிறாள், நான் தான் அவள். பல்லவி கைகள் தானாக எழுதுகிறது. அவர்கள் என்னை பூட்டினார்கள், பூவுக்கு பதிலாக நெருப்பை வைத்தார்கள். பல்லவியின் மூக்கின் வழியாக சிறு ரத்தம் வருகிறது. பின்னர் மயங்குகிறாள். ஆனந்த் தனது கேமராவில் உள்ள ஒரு வீடியோவை பார்க்கிறான். அதில் கடந்து வந்த இரவில் பல்லவி தூங்கிக் கொண்டிருக்கும் போது பல்லவி அருகே ஒரு சிறுமி பல்லவி பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறாள். ஆனந்த் பயத்துடன், நம்ம வரும்போது நம்ம கூட யாருமே இல்லையே, இப்ப எப்படி சிறுமி நம்ம கூட இருக்கா, அந்த சிறுமி யாரு என்று கூறுகிறான் ஆனந்த். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.